உப்பு கடல் மொத்தம் சுத்தி வந்த துளி உங்கள் நீரில் மூழ்கிறேன். நான் வாழ ஓ புஜ்ஜி குட்டி, நான் வாழ உயிரா புஜ்ஜி குட்டி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேல வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேல வந்து பார்த்த மாதிரி சூப்பராக லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கும் உங்களுக்கு பிடிச்சிங்க பிக்கும் நீங்கள் வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்ச வீடியோ வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த ரேட் பண்ணுவாங்க alight motion application. அதுக்கு ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்துருக்கு. உங்கள் டேப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். கீழே பார்த்தா ப்ளஸ் டைம் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ வந்து பார்த்தா ஒரே சிங்கிள் புக் மார்க்ஸ் மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்பிளே வந்துருக்கும். லிங்க் வந்து கிளிக் பண்ணி புக் மார்க்ஸ் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. இம்போர்ட் பண்ணிட்டு இம்போர்ட் பண்ண புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங்கில் பார்த்தா இருங்க, இந்த பேக்ரவுண்ட் இமேஜ்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ணுறதா இருக்கும். உங்களுக்கு என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஓகேங்களா? இது வந்து இருக்காது. ஓகே, இந்த இடத்துல தான் ஸ்டார்டில் பார்த்தா ஒரு மீடியாக்கான லேயரும் மேலே பார்த்தா லிரிக்கான லேயரும் வந்து கொடுத்துருப்பேன். சம் புக் மார்க்லாம் இருக்காது, ரிமூவ் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஓகேவா? ஓகே, இது மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். இங்கே பார்த்தா மேலே பார்த்தோன்னா 9:10 பார்த்தா சம் 2 இமேஜ் வந்து கொடுத்து அதுக்கான எஃபெக்ட் வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி பண்ணால் சம் லிரிக்ஸ்லாம் வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டைம் பார்த்தோன்னா 16:28 பார்த்தோன்னா ஒரு இமேஜ் இருக்கும். அதே மாதிரி லாஸ்ட்லேயும் அந்த சேம் அதே இமேஜ் இருக்கும். இந்த இமேஜ் டிலீட் கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல இங்கே மட்டும் எஃபெக்ட் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இங்கே ஃபஸ்ட்டு வந்து பேக்கில் ஆட் பண்ண போகிற இமேஜ் வந்து எந்த ஃபோல்டர் இருக்கோ அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகே, ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் 3 சர்க்கிளுக்கு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஃபில் கம்பெனி வந்து கிளிக் வந்து பண்ணிட்டு அந்த இமேஜ் வந்து இது மாதிரி வந்து கரெக்டாக வந்து ஸ்க்ரீனில் வந்து செட் ஆகிற மாதிரி செட் வந்து பண்ணிட்டு இப்போ இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து எடுத்துவாங்க. கரெக்டாக இல்லை ஆடியோ லேயருக்கு டாப் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க. அப்போ தான் வந்து இந்த லிரிக் வந்து உங்களுக்கு வந்து டாப் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஷோ வந்து ஆகும். லாஸ்ட் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கிறேன். டைம் பார்த்தா 8:19 வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு பாருங்கள், கரெக்டாக வந்து செட் ஆகிதா சொல்லிட்டு லிரிக்ஸ் எதனா ஃபேஸ் எதனா வந்து பிளர் மறைச்சிச்சின்னா அது வந்து கரெக்டாக வந்து சைடு அலைன் பண்ணி அந்த செட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து 8:19 வந்து போயிடுங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கேருந்து லாஸ்ட் வரையுமே நீங்கள் வந்து book mark to book mark வந்து கரெக்டாக பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. வந்து கரெக்டாக நான் வந்து பிக் வந்து ஆட் வந்து பண்ணிக்கிறேன். இங்கே ஒரே பிக்காக சூஸ் பண்ணி நான் வந்து பிக் வந்து ஆட் வந்து பண்ணிக்கிறேன். பிக் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிட்டு நான் வந்து கரெக்டாக அலைன் பண்ணி செட் வந்து பண்ணிக்கிறேன். ஓகே, செட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கலாம். எக்ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு புக் மார்க் டு புக் மார்க்காக வந்து கட் வந்து பண்ணிக்கலாம்.
வந்து கட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் மட்டும் கீழே வந்து மூவ் பண்ணுறதா இருக்கும். அப்போ நமக்கு வந்து லிரிக் வந்து ஷோ வந்து ஆகும். ஓகே, நான் சாம்பிளுக்கு மட்டும் சொல்கிறேன். இந்த அளவுக்கு வந்து நான் வந்து கட் பண்ணிட்டு இதில் என்னென்ன மெத்தட் வந்து ஃபாலோ பண்ண மட்டும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. அப்போ லிரிக் வந்து மேலே டாப்பில் ஷோ ஆகணும். அந்தளவுக்கு வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி லிரிக்கில் கீழே வந்து எடுத்துன்னு வந்தீங்கன்னா இது வந்து லிரிக் வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டில் ஒரு லேயர் இருக்கும், நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒரு லேயர் இருக்கும். இதே மாதிரி நான் வந்து 2 லேயர் வந்து மூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட் லேயருக்கு மட்டும் லிரிக் இருக்கும், செகண்ட் லேயருக்கு வந்து லிரிக் இருக்காது. ஏன்னா பிஜிஎம் வர இடத்துல நான் வந்து லிரிக் வந்து கொடுத்துருக்க மாட்டேன், லிரிக் வர இடத்துல மட்டும் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட் லேயர், ஃபஸ்ட்டு எஃபெக்ட்டுக்கான லேயர், செகண்ட் எஃபெக்ட்டுக்கான லேயர் வந்து 2 ஸ்டைலில் வந்து நீங்கள் வந்து எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். ஃபஸ்ட்டு எஃபெக்ட்டுக்கான லேயர் வந்து கிளிக் பண்ணி எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 ஹவர்ஸ் எப்படி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி வந்து பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க. அதே மாதிரி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண போகிற லேயர் பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் விட்டு ஒரு லேயர். இப்போ இந்த லேயருக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணால் இந்த லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இருக்க லேயர் வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். அதே வந்து லிரிக் வந்து சொல்கிறது லிரிக் இருந்துச்சுன்னா வந்து ஸ்கிப் பண்ணிங்க. லிரிக் இருக்கிற இடத்துக்குலாம் இந்த ஃபஸ்ட் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுங்கள். லிரிக் இல்லாத இடத்துக்கு வந்து செகண்ட் எஃபெக்ட். ஓகேங்களா? கரெக்டாக வந்து ஆட் வந்து பண்ணிங்க, பர்ஃபெக்டாக வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகே, இந்த ஃபஸ்ட் லேயருக்கான எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணிட்டு ஃபஸ்ட் இருக்க லேயர் வந்து சூஸ் பண்ணிங்க. இருங்க. ஓகே, வந்து ஃபஸ்ட் லேயர் எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணிட்டு மேலே இருக்க லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு அந்த எஃபெக்ட் வந்து 3 ஹவர்ஸ் செலக்ட் பண்ணி பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணினா அந்த எஃபெக்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? இது மாதிரி வந்து நெக்ஸ்ட் இருக்க லேயர் மட்டும் நம்ம வந்து லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி வந்து எஃபெக்ட் வந்து ஷிஃப்ட் வந்து பண்ணுறதா இருக்கும். ஓகேங்களா? இப்போ லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு அந்த கலராக அந்த பேஸ்ட் அண்ட் ரைட் ஸ்மால் லேயராக வந்துருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிங்க. இது வேறு செலக்ட் ஆகிடுச்சா? ஓகே, கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிட்டு வந்து பேஸ்ட் வந்து பண்ணிங்க. லேட் பண்ணிட்டேன். ஓகே, கரெக்டாக லேயர் காப்பி வந்து காப்பி பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து அந்த எஃபெக்ட் மட்டும் ஆட் வந்து பண்ணிங்க. இருங்க, இங்கே இருக்குது லேயரு. ஓகே, கரெக்டாக சூஸ் பண்ணி பேஸ்ட் நைட் பார்த்து ஸ்மால் ஏரை வந்து கிளிக் பண்ணிவிட்டு colour option time option off வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, சைட்லேருந்து இமேஜ் வந்து பஞ்ச் ஆகிற மாதிரி. அது எப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்போ எல்லா லேயருக்கும் கொஞ்சம் லைட்டாக வந்து ஃப்ரண்ட் வந்து போயிடுங்க. போயிட்டு ப்ளஸ் ஆங் கிளிக் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஆட் பண்ண போகிற இமேஜ் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. இருங்க, நான் என்ன பிக் வந்து பார்க்கல. ஓகே, இந்த பிக் இருக்குது. நான் வந்து இந்த பிக்கு வந்து பார்த்துக்கிறேன். ஓகே, இந்த பிக்குக்கான நான் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணோம். நான் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ஃபோட்டோ ரூம் வந்து யூஸ் பண்ண ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கு பாருங்கள். என்ன அந்த யூஸ் வந்து பண்ணிங்க. ஓகே, வந்து பிக் வந்து ஆட் வந்து பண்ணிக்கலாம். பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் வந்து ஆட் பண்ணுங்கள்.
ஓகே, பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணால் பிக் இது மாதிரி வந்து ஆட் ஆகும். ஆட் பண்ண பிக் வந்து இமேஜ் டைம் லைனுக்கு கரெக்டாக இந்த அளவுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்க பார்த்துங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு இந்த அளவுக்கு வந்து உள்ளே இருக்க மாதிரி பார்த்து கட் பண்ணிங்க. நல்லா மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள். இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த எண்டுக்கு வந்துடுங்க. இந்த எண்டுக்கு வந்துட்டு இங்கே 3 சம்பளம் அதை கிளிக் பண்ணி இங்கே ஒரு கீஃபை வந்து யாராவது கீஃபை ஒரு கீஃபை வந்து ஆட் வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த எண்டுக்கு போய்ட்டு அங்கே ஒரு கீஃபை வந்து ஆட் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் எண்ட் இருக்குல்ல, இது வந்து எங்கே வந்து ஹைட் பண்ண போகிறீங்களா ஹைட் வந்து பண்ணிங்க. ஹைட் பண்ணிட்டு இந்த எண்டுக்கு வந்துடுங்க. இந்த எண்டுக்கு வந்துட்டு இமேஜ் வந்து கரெக்டாக அதில் வந்து ஃபேஸ் வந்து கரெக்டாக அதில் வந்து செட் ஆகிற மாதிரி கரெக்டாக உங்கள் 2 ஃபிங்கர் யூஸ் பண்ணி ஜூம் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. எல்லாமே செட் வந்து பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்படி இந்த இமேஜ் வந்துட்டு இது மாதிரி பஞ்ச் ஆகிற மாதிரி வந்து எஃபெக்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த லேயருக்கு வந்து எஃபெக்ட் கிளிக் பண்ணி ஆட் எஃபெக்ட் வந்து போய்ட்டு இங்கே பார்த்தா பிளர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மோஷன் பிளர் சொல்லிட்டு ஃபோர்த்தாக ஸ்டார்டிங்கில் பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் மட்டும் ஆட் பண்ணி விட்டுருங்க. வேறு நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தா தெரியும். கரெக்டாக இந்த கீழே இதுக்கான எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணால் இதே மாதிரி நெக்ஸ்ட்டு எங்கெங்கே இமேஜ் இருக்கோ கரெக்டாக அந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி ஆட் வந்து பண்ணிவிட்டு லாஸ்ட் வரையுமே செட் வந்து பண்ணிங்க. செட் பண்ணிட்டு இதுக்கு வந்து கலருக்கான சிசி ஆட் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஷேப் வந்து ஆட் பண்ணிங்க. ஒரு ஷேப் வந்து ஆட் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. காப்பி பேக்ரவுண்ட் வந்து ஆட் பண்ணுங்கள். அதர்ஸில் போய்ட்டு இங்கே பாருங்கள் காப்பி பேக்ரவுண்ட் வந்து ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆட் எஃபெக்ட்டில் போங்க. ஆட் எஃபெக்ட்டில் போய்ட்டு கலர் அண்ட் லைட் வந்து போய்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்டேஷன் அண்ட் வைப்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு வால்யூம் மட்டும் கரெக்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கலர் டோன் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? அது இந்த லேயர் வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு இப்போ வந்து இல்லை பர்ஃபெக்டாக எடிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரைட் சைட் ஆல் தான் செட்டிங் லெஃப்ட் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செலக்ட் செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சா சேவ் பண்ணுற ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ இப்போலாம். Thanks for வாட்சிங். டாடா பை.